அனுரகுமார திசாநாயக் இந்த நாட்டில் இஸ்லாமிய தீவிரவாதம் இஸ்லாமிய பெண்களினுடைய கருவறையில் வளர்கிறது, அந்த கருவை அழிக்க வேண்டும், இது அவர் பேசிய வார்த்தைகளா?
මේ වැඩෙන්නේ කවර ගර්භාෂයක් ඇතුලේද? මේ විනාශකාරී කලලය වර්ධනය වෙන්නේ මුස්ලිම් ගර්භාෂය ඇතුලේ.
ரவுஃப் ஹக்கீம் மேற்கொள்கின்ற இழிவான அரசியலா இப்ப ஷேர் பண்ணப்படுற வீடியோ?
ஒவ்வொரு முஸ்லிம் தாயின் வயிற்றிலும் பயங்கரவாதம் வளர்கிறது என்று பேசினவர் அனுரகுமார திசாநாயக். இல்லைன்னா அவன் சொல்லட்டும் பாப்போம்.
கீழ்த்தரமான அல்லது மட்டகரமான அரசியலை நோக்கி நகர்ந்திருக்கின்றார் என்ற செய்தி எனக்கு கிடைத்தது.
இது தொடர்பாக 20 Minutes Diary கொண்டு வரும் பதிவு இது. வாருங்கள், முழுமையாக பார்க்கலாம். தேசிய மக்கள் சக்தியினுடைய தலைவர் அனுரகுமார திசாநாயக்க பார்லிமெண்ட்ல பேசின ஒரு ஸ்பீச்சோட சின்ன கட் இப்ப நிறைய இடங்கள்ல வாட்ஸ்அப் குரூப்ஸ்ல ஷேர் ஆகிட்டு இருந்ததை பார்க்கக்கூடியதா இருந்தது. அந்த காணொலி தான் இந்த காணொலி. 2019ஆம் ஆண்டு மே மாதம் 7ஆம் திகதி உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் நடந்து சுமார் 15 நாட்களுக்கு பின்னர் பார்லிமெண்ட்ல நடந்த ஒரு ஸ்பீச்ல பேசின வார்த்தைகள் தான் அந்த வார்த்தைகள். இந்த முழுமையான ஸ்பீச் 28 நிமிடங்களும் 10 செகண்ட்களும் அடங்கலான ஸ்பீச். இதுல இருந்து 3 இல்லைன்னா 4 நிமிட பேச்சை தான் அது தொடர்பான ஒரு வீடியோ பதிவு தான் இப்ப நிறைய இடங்கள்ல ஷேர் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்போ சொசைட்டிக்குள்ள ஷேர் பண்ணப்படுற விதத்துல அனுரகுமார திசாநாயக்க சொன்ன அந்த வார்த்தைகள், தீவிரவாதம் அப்படிங்கிறது முஸ்லிம் சமூகத்துக்குள்ளே தான் இருக்கிறது, முஸ்லிம் சமூகத்துக்குள்ளே இருக்கிற இஸ்லாமிய பெண்களினுடைய கருவறையில் தான் வளர்கிறது, அந்த கருவறைக்குள்ளே இருக்கின்ற கரு அழிக்கப்பட வேண்டும், இல்லைன்னா கரு கலைக்கப்பட வேண்டும் என்ற கோணத்தில் தான் இப்ப சொசைட்டிக்குள்ள அதை பேசிட்டு இருக்கிறாங்க. அதனால தான் அந்த காணொலி உண்மையா இல்லையாங்கிறது பற்றியும் அந்த காணொலியில் அவர் என்ன உண்மையா பேசினார் அப்படிங்கிறத பற்றியும் இந்த பதிவுல நான் உங்களுக்காக பேச காத்திருக்கிறேன். இது கொஞ்சம் நீண்ட காணொலி, அதனால இதை பார்க்க விருப்பமானவங்க முழுமையாக பார்க்கலாம். இன்னொரு பக்கம் அவர் என்னுடைய தோழர் என்று சொல்லிக் கொள்ளக்கூடியவர்கள் இந்த பதிவை முழுமையா பார்க்காம தயவு பண்ணி கமெண்ட் பண்றதை தவிர்த்து கொள்ளுங்க. அவருடைய அந்த பார்லிமெண்ட் ஸ்பீச் 28 நிமிடங்களும் 10 செகண்ட்களும் அடங்கிய அந்த ஸ்பீச்சை நான் முழுமையாக பார்த்தேன். முழுமையாக ஒவ்வொரு பகுதியாக நான் பார்த்தேன். அதுல இருந்து இந்த சொசைட்டிக்குள்ள பகிரப்படுற அந்த காணொலியை 4 கட்டங்களாக நான் பிரித்தேன். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் ஒரு அரசியல் ரீதியிலான தாக்குதல், அதிலே முஸ்லிம் தலைவர்களும் பொறுப்பு கூற வேண்டும், பாராளுமன்றமும் பொறுப்பு கூற வேண்டும், ஜனாதிபதியும் பொறுப்பு கூற வேண்டும், பிரதமரும் பொறுப்பு கூற வேண்டும் என்ற வகையிலே தான் அவருடைய உரை ஆரம்பிக்கிறது. குறிப்பாக முஸ்லிம் சமூகத்துக்குள்ளே இருந்துதான் இவ்வாறானவர்கள் வெளியிலே வந்து தாக்குதலை நடத்தி இருக்கின்றார்கள். முஸ்லிம் தலைவர்கள் தான் அந்த பேயை வெளியிலே எடுத்திருக்கின்றார்கள். வெளியிலே எடுத்த அந்த பேயை இப்பொழுது மூடிக்குள்ளே போத்தலுக்குள்ளே அடைக்க முடியாமல் ரவுஃப் ஹக்கீம், ரிஷாட் பதியுத்தீன் போன்றவர்கள் இருக்கின்றார்கள். எனவே இதனை நாங்கள் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்ற கோணத்தில் தான் அவருடைய உரை முழுமையாக அமைந்திருந்தது. குறிப்பாக இந்த தாக்குதலுக்கு பின்னால் இருக்கின்ற சூத்திரதாரிகள் கண்டறியப்பட வேண்டும், இந்த தாக்குதலினுடைய பின்னணி என்ன என்பது அறியப்பட வேண்டும் என்ற கோணத்திலே பேசியிருந்தார். சரி, இப்பொழுது அவர் பேசிய அந்த காணொலியிலே இவ்வாறு இந்த முஸ்லிம் இஸ்லாமிய சமூகத்துக்குள்ளே கர்ப்பாசய என்று அவர் பாவித்திருக்கிறார். கருவறை என்று அதற்கு பொருள். அப்படி பாவிக்கப்பட்ட வார்த்தைகள் அடங்கிய பதிவுகளை மட்டும் நான் இதிலே 4 கட்டங்களாக தருகிறேன். அதிலே முதலாவது கட்டம், இந்த தாக்குதல் இஸ்லாமிய அடிப்படைவாத தீவிரவாத தாக்குதல், அந்த மிலேச்சத்தனமான தாக்குதல் என்று இதற்கு பெயரிட வேண்டும் என்று அனுரகுமார திசாநாயக்க வேண்டுகோள் விடுத்திருந்தார் அன்றைய பாராளுமன்ற உரையிலே.
ගරු සභාපතිතුමනි, මෙය ඉස්ලාම් ආගමික අන්තවාදී මිලේච්ඡ ප්‍රහාරයක්. මා විශේෂයෙන්ම මුස්ලිම් ඉස්ලාම් භක්තිකයන්ගෙන් මා ඉල්ලා හිටින්නේ, සැබෑ භක්තිකයන් ඉල්ලා හිටින්නේ මේ නාමකරණයවත් දෙන්න ඔබ සූදානම් නැත්තේ ඇයි තවම? තවම සූදානම් නෑ. මේ පතුලේ තිබෙන්නේ කුමක්ද? අපි LTTE සංවිධානයට දීපු නාමකරණය තමයි දෙමළ බෙදුම්වාදී කොටි ත්‍රස්තවාදී. ඒක ඇතුලේ ඒ සංයුතිය තිබුණා. මේක ඇතුලේ ඉස්ලාම් ආගමික මූලධර්මවාදී සංයුතිය තිබෙනවා. ඇයි අපි ඒකෙන් වෙන් කරන්නේ මේක? අපි මේක ඒකෙන් වෙන් කරනවා කියලා කියන්නේ මත් තමුන්නාන්සලා තාමත් උත්සාහ කරමින් තිබෙන්නේ මේකේ සැබෑ ස්වරූපය රටට එළිදරව් නොකර සිටින්න. ඒ නිසා මා දැක්කේ නෑ ජනාධිපතිවරයා හෝ මා දැක්කේ නෑ අග්‍රාමාත්‍යවරයා හෝ මේ නිශ්චිත ප්‍රහාරයට ලබා දෙන නාමකරණය කුමක්ද? ඒ නාමකරණයේ ඇතුලේ තමයි මෙම නිශ්චිත ප්‍රහාරයේ සංයුතිය, මෙම නිශ්චිත ප්‍රහාරයේ අඩංගුව සඳහන් වෙන්නේ. හැබැයි තමුන්නාන්සලා තාමත් ඒ නාමකරණය දෙන්න පැකිලෙනවා. ඔව්, ඔබතුමා දුන්නා, මම දැක්කා. හැබැයි ඔබතුමා අගමැතිතුමා දෙනවද මේක? ඔබතුමාගේ ජනාධිපතිවරයා දෙනවද මේක? ඔබතුමාගේ ආණ්ඩුව නියෝජනය කරන කැබිනට් අමාත්‍යවරු දෙනවද මේක? මුස්ලිම් අමාත්‍යවරු දෙන්නේ නෑ කවුරුවත්.
இந்த தாக்குதலுக்கு எதிராக நடவடிக்கை எடுப்பதாக இருந்தால் அந்த தாக்குதலுக்கான உள்ளடக்கம் என்ன என்பதை நாங்கள் பார்க்க வேண்டும். அதற்குள்ளே இருக்கின்ற விடயதானங்கள் என்ன என்பதை பார்த்து புரிந்து கொண்டால்தான் அதற்கு எதிராக நடவடிக்கை எடுக்க முடியும் என்றும் அனுரகுமார திசாநாயக்க கூறியிருக்கிறார். இந்த தாக்குதலுக்கு பின்னால் இஸ்லாமிய தீவிரவாத மிலேச்சத்தனமான சித்தாந்தங்கள் இருக்கின்றன என்பதையும் அவர் ஞாபகப்படுத்தி இருக்கிறார். அதுதான் இரண்டாவது பதிவு.
මොකද ඕනෑම ප්‍රහාරයක සංයුතියේ ස්වභාවය තේරුම් ගැනීම අතිශය වැදගත්. එම ප්‍රහාරයට එරෙහිව ක්‍රියාමාර්ග තෝරන්න. මේක හුදු ත්‍රස්තවාදයක් ලෙස අර්ථකථනය කිරීම ක්‍රියාව ත්‍රස්තවාදී ක්‍රියාවක් තමයි. හැබැයි මේ ප්‍රහාරයේ සංයුතිය තිබෙන්නේ ඉස්ලාම් ආගමික අන්තවාදී මිලේච්ඡ උමතු මතවාදය මේක අස්සේ තිබෙන්නේ. ඒක තේරුම් ගන්න ඕන.
இந்த மூன்றாவது மற்றும் நான்காவது வீடியோ கிளிப் தான் நிறைய இடங்கள்ல சோசியல் மீடியால வாட்ஸ்அப் குரூப்ல பகிரப்படுது. குறிப்பாக அவர் பாவிக்கக்கூடிய வார்த்தை கர்ப்பாஷே என்ற வார்த்தை, கருவறை என்ற வார்த்தையை பாவிக்கின்றார். ஆனால் அந்த கருவறை என்ற வார்த்தை இஸ்லாமிய பெண்களினுடைய கருவறையை குறிக்கின்ற வார்த்தையா என்றால் அதனை விளங்குகின்றவர்களுக்கு அது சரியாக புரியும். அதனை அவர் சொல்லவில்லை என்பதுதான் என்னுடைய நிலைப்பாடு. ஆனால் இஸ்லாமிய மதத்துக்குள்ளேயும் இஸ்லாமிய சூழலுக்குள்ளேயும் தான் இந்த தீவிரவாதம் உருவாகிறது என்பதை அவர் பேசியிருந்தார்.
මුස්ලිම් නායකයින්ට විශාල කාර්යභාරයක් පැවරී තිබෙනවා. ඒ වගේ මුස්ලිම් සමාජයට මේ වැඩෙන්නේ කවර ගර්භාෂයක් ඇතුලේද? මේ විනාශකාරී කලලය වර්ධනය වෙන්නේ මුස්ලිම් ගර්භාෂය ඇතුලේ. ඒක අපි තේරුම් ගන්න ඕනේ. ඒක අපිට ප්‍රතික්ෂේප කරන්න බෑ. මේක හැදී වැඩෙන්නේ මුස්ලිම් සංස්කෘතිය ඇතුලේ මේක හැදී වැඩි වෙනවා. මේක වර්ධනය වෙනවා ඉස්ලාම් ආගමික. මා එක එක සමහර අය මේකට තර්ක කරනවා. සමහර අය මට කියනවා මේ නෑ මුස්ලිම් ආගම මේක නෙවෙයි කියලා මේක. ඔව් මුස්ලිම් ආගම නෙවෙයි වෙන්න පුළුවන්. හැබැයි ඒක තමයි මේක මුස්ලිම් ආගමික අන්තවාදය වෙන්නේ. හැබැයි ඒ ආගමික තොටිල්ල තමයි මේක වර්ධනය වෙන්නේ.
நான்காவது கிளிப்ல அவர் சொன்ன வார்த்தைகள், இஸ்லாமிய சமூகத்துக்குள்ளதான் இந்த தீவிரவாதம் அப்படிங்கிறது இருக்குது, அதை முழுமையாக அழிக்கணும்னா அதற்கு எதிராக முதலில் முஸ்லிம்கள் வர வேண்டும் என்ற வகையிலே தான் ஒரு கோரிக்கையை முன் வச்சிருந்தார்.
ඒ වගේම මේක සැඟවෙන්නේ ඒ ජන ප්‍රජාව ඇතුලේ. ඒ නිසා මේක වර්ධනය වීමෙන් පෝෂණය වීමෙන් තිබෙන්නේ මුස්ලිම් සමාජය ඇතුලේ, සමාජය කියන ගර්භාෂය ඇතුලේ. දැන් මුස්ලිම් සමාජය තීරණය කරන්න ඕන මේ විකෘති උමතු කලලය වර්ධනය වෙන්න දෙනවද විනාශ කරනවද? ඔබ තීරණය කරන්න. මේක කිසිසේත්ම ආරක්ෂක ක්‍රියාවලියකින් විතරක්, පොදු අනෙකුත් ජනතාවගේ මැදිහත් වීමකින් විතරක් මේක පාලනය කරන්න බෑ. මේක විනාශ කළ හැකි වන්නේ එය නිර්මාණය කරන ලද ගර්භාෂයම අයිතිකරුවන් ඒ විනාශ කරන්න සූදානම් විතරයි. මා කිසිසේත්ම යෝජනා කරන්නේ නෑ ගර්භාෂය විනාශ කරන්න කියලා. හැබැයි මම යෝජනා කරන්නේ ඒ ගර්භාෂයේ ඉන්න විකෘති කලලය, උමතු කලලය විනාශ කළ යුතුයි. ඒක මුස්ලිම් සමාජයේ මුස්ලිම් නායකයන් තේරුම් ගත යුතුයි. මේ කලලය වර්ධනය වෙන්න දෙනවාද? ඒ පෝෂණය කරන්න දෙන පෝෂණය කරනවාද? ඒට අවශ්‍ය වෙන පෝෂ්‍යදායී ආහාර වේල ලබා දෙනවාද? එහෙම නැත්නම් මේක විනාශ කරනවාද? ඒ නිසා මේ විකෘති උමතු කලලය විනාශ කරන්න බෑ මුස්ලිම් සමාජයකට පෙරට ඉන්නේ නැත්නම්. ඒ නිසා මා විශ්වාස කරනවා මුස්ලිම් සමාජයටත් අත් නොහැලෙකි වගකීමක් තිබෙනවා මේ විකෘති උමතු කලලය විනාශ කරන්න.
இதுதான் அனுரகுமார திசாநாயக்கவினுடைய 2019ஆம் ஆண்டு பேசப்பட்ட வீடியோ பதிவு பகிரப்பட்டு வருது. அந்த வீடியோ பதிவுக்கான ஒரிஜினல் டிரான்ஸ்லேஷன் அவர்களினுடைய உரையிலே ஒரு பகுதியை கூட திரிவுபடுத்தாமல் அப்படியே தந்திருக்கிறேன் உங்களுக்காக. ஸோ எங்களுடைய தோழர் என்று சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த வீடியோ கிளிப்ல ஏதேனும் பிரச்சனைகள் இருந்தால் அவர் பேசாததை இவன் போட்டுட்டான் அப்படின்னு யாராச்சும் சொன்னால் தாராளமாக நீங்கள் எனக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கலாம். அதை ஃபேஸ் பண்றதுக்கு நம்ம ரெடியா இருக்கிறோம். ஆனால் ஒரு நாட்டுக்குள்ளே இவ்வாறான தீவிரவாத தாக்குதல்கள் நடக்கின்ற பொழுது அந்த தீவிரவாத தாக்குதல்களுக்கு அவர்கள் பின்பற்றுகின்ற மதத்தை அடையாளப்படுத்தி இது இஸ்லாமிய தீவிரவாத தாக்குதல் என்ற பெயரை வழங்க வேண்டும் அப்படின்னா இந்த நாட்டுக்குள்ளே நடந்த ஏனைய தாக்குதல்கள் தொடர்பிலே நாங்கள் கொஞ்சம் அவதானத்தை செலுத்தியே ஆக வேண்டும். கண்டியிலே அண்மையிலே இடம்பெற்ற கலவரத்தின் பொழுது ஒரு உயிரும் கூட பறிபோயிருந்தது. அந்த தாக்குதலை அமித் வீரசிங்க உட்பட்ட குழு செய்தார்கள் என்பது பகிரங்கமான விடயம். அப்படின்னா அமித் வீரசிங்க அதை செஞ்சார் அப்படிங்கிறதுக்காக இந்த அமித் வீரசிங்கவினுடைய அடிப்படைவாதம் சிங்கள சமூகத்துக்குள் தான் உருவாகிறது, சிங்கள சமூகத்துக்குள்ளே இருக்கின்ற கருவறையில் தான் உருவாகிறது என்று அனுரகுமார பாவிப்பாரான்னா நிச்சயமாக பாவிக்க மாட்டார். ஆனால் இஸ்லாமிய மதத்தை திரிவுபடுத்தி அவர்களினுடைய தனிப்பட்ட சித்தாந்தங்களுக்காக தனிப்பட்ட நம்பிக்கைகளுக்காக அப்படி செய்தவர்களுக்கு இஸ்லாமிய தீவிரவாதம் என்ற பெயரை சூட்ட வருவது என்பது எப்படி ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும்? இன்னொரு பக்கம் நியூசிலாந்துல முஸ்லிம் பள்ளிவாசல்கள்ல இருந்த மக்களை கொன்று குவித்த அந்த வீடியோ காட்சிகள், அந்த சம்பவம் மிகப்பெரிய அளவுல பேசப்பட்டிருந்தது. அந்த சம்பவத்தில் கூட தீவிர வலதுசாரி சிந்தனையுடைய நபருடைய தீவிரவாத தாக்குதல் தான் என்று சொன்னார்களே தவிர அது கிறிஸ்தவ நபரினுடைய கிறிஸ்தவ தீவிரவாத தாக்குதல் என்று யாருமே சொல்லவில்லை. எனவே இவ்வாறான தாக்குதல்கள் மதங்களை திரிபுபடுத்தி, சித்தாந்தங்களை திரிபுபடுத்தி, நம்பிக்கைகளை திரிபுபடுத்தி நடக்கின்ற பொழுது அந்த மதங்களினுடைய பெயர்களை வைத்து அதற்கு பெயர் சூட்ட வேண்டும் என்று நினைப்பது எப்படி ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும்? இன்னொரு பக்கம் இந்த தாக்குதலை மேற்கொண்டவர் சஹ்ரான் தலைமையிலான குழு, அந்த குழு முஸ்லிம்களுக்கு மத்தியில் இருந்துதான் வந்தது. அவர்கள் முஸ்லிம்கள் செறிந்து வாழக்கூடிய பகுதியில் இருந்துதான் வெளிவந்தாங்க. எனவே தோழர் அனுர சொல்லக்கூடியது சரிதானே என்று இதனை நியாயப்படுத்தக்கூடிய ஒரு தரப்பும் இருக்கிறது. அப்படி என்றால் நான் ஏற்கனவே சொன்னது போன்று திகன தாக்குதலாக இருக்கலாம், அட்டுலுகம தாக்குதலாக இருக்கலாம், வாரிய போல தாக்குதலாக இருக்கலாம், ஹெட்டி போல தாக்குதலாக இருக்கலாம், நிக்கவெரட்டிய தாக்குதலாக இருக்கலாம். இந்த தாக்குதல்களை எல்லாம் மேற்கொண்டவர்கள் யார் என்பது புரியும். அந்த மக்களுடைய இனத்தினுடைய பெயரை சொல்லி இந்த இனத்திலே இருக்கின்ற கருவறையில் இருந்துதான் இவர்கள் வந்தார்கள் என்று ஒருவேளை இன்னும் ஒரு தலைவர் சொன்னால் அதனை இதே தோழர் ஏற்றுக்கொள்வாரா என்றால் அதற்கு அவரை ஆதரிக்கின்றவர்கள் நிச்சயமாக பதில் சொல்ல வேண்டும். இந்த வீடியோ பதிவு நிறைய இடங்கள்ல இப்படி பகிரப்பட்ட பின்னணியில தான் அகில இலங்கை ஜம்இய்யத்துல் உலமா சபையை இன்னைக்கு தேசிய மக்கள் சக்தியினுடைய தலைவர் அனுரகுமார திசாநாயக்க, அந்த கட்சியினுடைய உறுப்பினரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான விஜித ஹேராத் உட்பட்ட குழு சந்தித்திருக்கிறாங்க. அந்த சந்தித்த நேரத்திலேயும் கூட இது தொடர்பாக பேசியதாக தகவல்கள் இருக்கின்றன. அகில இலங்கை ஜம்இய்யத்துல் உலமா சபையினுடைய நிறைவேற்று குழுவை சந்தித்ததன் பின்னர் அனுரகுமார திசாநாயக்க வெளியில வந்து பேசுகின்றார். இப்பொழுது எனக்கு எதிராக இவ்வாறான பிரசாரங்கள் மேற்கொள்ளப்படுகின்றன. நான் பார்லிமெண்ட்ல பேசின விஷயத்தை இப்ப திரிவுபடுத்தி வாட்ஸ்அப்ல ஷேர் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனால் நான் பேசிய விடயம் இதுதான்.
එදා මා පාර්ලිමේන්තුවේ පැහැදිලිව පෙන්වා දෙනු ලැබුවේ අපේ රටේ අන්තවාදය බිහි වෙන්නේ, ප්‍රචණ්ඩත්වය ගැටුම්කාරීත්වය බිහි වෙන්නේ ඒ ඒ සමාජය තුළ තිබෙන අන්තවාදී දේශපාලනයන් විසින්. අපි දන්නවා සිංහල සමාජය තුළ අන්තවාදී ක්‍රියාදාමයන් තමයි ප්‍රචණ්ඩකාරීත්වයකට කැඳවන්නේ. ඒ වගේම දෙමළ සමාජය තුළ පවතින අන්තවාදී ප්‍රකාශයන්, අන්තවාදී ක්‍රියාකාරකම් තමයි ප්‍රචණ්ඩත්වයකට පාර කැපුවේ. ඒ වගේම තමයි මුස්ලිම් සමාජය තුළත් අන්තවාදී ක්‍රියාදාමයන් තමයි ප්‍රචණ්ඩත්වයකට පාර කැපුවේ. එය සමස්ත ජනතාව නෙවෙයි. ඒ අන්තවාදයේ සමස්ත මුස්ලිම් ජනතාවත් නෑ. ඒ අන්තවාදයේ සමස්ත සිංහල ජනතාවත් නෑ. ඒ අන්තවාදයේ සමස්ත දෙමළ ජනතාවත් නෑ. හැබැයි ඒ වගේ ඉතා කුඩා කණ්ඩායම් විකෘති කරමින් ඇත්ත දෙවියන් වහන්සේ හෝ බුදුරජාණන් වහන්සේ හෝ විසින් කරන ලද ප්‍රකාශයන් වෙනුවට තමන් විසින් අර්ථ නිරූපණය කරගනිමින් යම් යම් කරුණු අන්තවාදයට සමාජෙ ගෙනෙනවා. අන්න ඒ අන්තවාදය තමයි ඒ සමාජය තුළ මතුවෙන අන්තවාදය තමයි ප්‍රචණ්ඩකාරීත්වයේ ගර්භාෂය බවට පත් වෙන්නේ.
தீவிரவாத தாக்குதல் நடத்தப்பட்டது என்பது உண்மை, அவர்கள் முஸ்லிம்கள் என்பது உண்மை, அதிலே எந்த மாற்று கருத்தும் இல்லை.
ஆனால் அவர்கள் உண்மையான இஸ்லாமிய சிந்தனைகளோடு வாழ்ந்திருந்தால் அந்த தாக்குதலை நடத்தியிருக்க வாய்ப்பே இல்லை. அப்படி இருக்கின்ற பொழுது உண்மையான இஸ்லாமிய சிந்தனைகளுடன் வாழக்கூடிய மக்கள் பின்பற்றக்கூடிய இஸ்லாமிய மதத்தை வைத்து இது இஸ்லாமிய தீவிரவாத தாக்குதல் என்று சொல்ல முனைவது என்பது நிச்சயம் யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆனால் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசினுடைய தலைவர் ரவுஃப் ஹக்கீம் இந்த அனுரகுமார திசாநாயக்க குறித்து அவருடைய கருத்து தொடர்பிலே ஒரு மேடையிலே வித்தியாசமாக பேசியிருந்தார்.
நீ பாருங்க, இந்த ஜேவிபி காரன் பத்தி கதைக்கா என்ன ஏளனமா கதை, அவரை பத்தியும் கதை. அவர் இப்ப பெருசா ஒன்று 20 கைது ஊக்கினவனு மன்னிச்ச கொடுத்த கிட்டன்னு கதைக்கான். அவர் பார்லிமெண்ட்ல பேசின பேச்சு இந்த போகுது. ஒவ்வொரு முஸ்லிம் தாயின் வயிற்றிலும் பயங்கரவாதம் வளர்கிறது என்று பேசினவர் அனுரகுமார திசாநாயக்க. எல்லா முஸ்லிம் தாய்மார்களின் வயிற்றிலும் அவருடைய கருப்பையில் பயங்கரவாதம் உருவாகிறது என்று பார்லிமெண்ட்ல பேசினவன் அனுரகுமார திசாநாயக்க. இல்லைன்னா அவன் சொல்லட்டும் பாப்போம்.
எவ்வாறாயினும் இந்த ரவுஃப் ஹக்கீமுக்கு பதிலளிக்கின்ற வகையில தான் ஷேக் முனீர் முலஃபரும் தன்னுடைய மேடையிலே இதற்கு எதிராக பேசியிருந்தார்.
இலங்கை முஸ்லிம் காங்கிரசின் தலைவர் சமூக வலைத்தளங்களிலே அவரது ஒரு உரையை கண்டபோதுதான் அவர் இந்த அளவு கீழ்த்தரமான அல்லது மட்டகரமான அரசியலை நோக்கி நகர்ந்திருக்கின்றார் என்ற செய்தி எனக்கு கிடைத்தது. பொதுவாக சிங்கள மொழியிலே தோழர் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் 2019ஆம் ஆண்டு 5ஆம் மாசம் 7ஆம் தேதி அல்லது 9ஆம் தேதி பாராளுமன்றத்திலே ஆற்றிய ஒரு உரை நமக்கு தெரியும். அந்த உரை ஆற்றுகின்ற போது இந்த நாடு எத்தகைய ஒரு நிலையில் காணப்பட்டது, எத்தகைய ஒரு பிரச்சினைக்குரிய ஒரு சந்தர்ப்பம், அச்சகரமான ஒரு சூழ்நிலை. எனவே அந்த சந்தர்ப்பத்தில் தான் அனுர திசாநாயக்க தோழர் அவர்கள் இந்த நாட்டில் நாம் அனைவரும் ஒற்றுமையாக சகவாழ்வுடன் வாழ வேண்டும். அவ்வாறு வாழுகின்ற போது குறிப்பாக சகவாழ்வுக்கு ஒற்றுமைக்கு சவாலாக இருக்கின்ற சில விடயங்கள் சமூகம் என்ற கருவறையிலிருந்து நீக்கப்பட வேண்டும் என்பதை தெளிவாக சொன்னார்.
ஆனால் அனுரகுமார திசாநாயக்கவினுடைய இந்த கருத்துக்கள் சரியா பிழையா, ஏன் அவர் அப்படி பேசினார் என்பதையெல்லாம் அவர் எந்த கருத்தையும் சொல்லாமல் இறுதியாக ரவுஃப் ஹக்கீம் பக்கத்திலே இருக்கின்ற சில இனவாதிகளை ஞாபகப்படுத்தி இருந்தார். அதற்காக அனுரகுமார பேசிய வார்த்தைகள் எல்லாம் சரி என்பதற்கான பதிவு கிடையாது. இது நான் ஏற்கனவே ஞாபகப்படுத்தி இருந்தேன். இஸ்லாமிய தீவிரவாத தாக்குதல், இஸ்லாமிய அடிப்படைவாத தீவிரவாத தாக்குதல் என்று சொல்வதற்கு யாராலும் முடியாது. ஏனென்றால் உலகளாவிய ரீதியிலே இஸ்லாமோபோபியா என்ற வார்த்தைகள் உருவாக்கப்பட்டது யாரால், அதற்கு பின்னால் இயங்கக்கூடிய அமைப்புகள் யார் என்பதை இந்த ஒட்டுமொத்த உலகமுமே தெரிந்து வைத்திருக்கிறது இப்பொழுது. எனவே அரசியலுக்குள்ளால் மதங்களையும் மதங்களுக்குள்ளால் அரசியலையும் செய்யக்கூடியவர்கள் எப்பொழுதும் இந்த நாட்டுக்கு ஆபத்தானவர்கள். நான் முகமது சஃபார், சந்திக்கலாம் என்னும் ஒரு தொகுப்பில்.